இலங்கையில் இந்த திட்வா புயலினால இதுவரைக்கும் 334 பேர் பலியாகி இருக்கிறார்கள். 370 பேர் வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். கண்டியில மட்டும் பார்த்தோம்னு சொன்னா 88 பேர் பலியாகி இருக்கிறார்கள். பதுளையில 71 பேர் பலியாகி இருக்கிறார்கள். நுவரேலியால இதுவரைக்கும் 68 பேர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். 370 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த 370 பேரும் உயிருடன் கிடைக்க வேண்டும் என்றதே அனைவருடைய வேண்டுதலாகவும் இருக்கின்றது. இந்த திட்வா புயலினானது இலங்கையில மிகப்பெரிய அளவிலான சேதங்களை வந்து ஏற்படுத்தி சென்றிருக்கிறது. மக்களுடைய சொத்துக்கள், மக்களுடைய கட்டடங்கள், மக்களுடைய வாழ்விடங்கள் அனைத்தையும் வந்து அழித்து சென்றிருக்கிறது. மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய முக்கியமான விடயமான விவசாய நிலங்களையும், இலங்கையினுடைய விவசாயத்தையும், பயிர்ச்செய்கை, நீர்ப்பாசனம், இப்படியான நிறைய விஷயங்களை வந்து இந்த புயலினானது அழித்து சென்றிருக்குது. இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா மூன்றில் ஒரு பகுதி முற்று முழுதாக வந்து வெள்ளத்துல மூழ்கி இருக்குது. நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா சில கிராமங்களை வந்து இந்த மண் சரிவில சிக்கி முற்று முழுதாக அழிஞ்சிருக்கின்றது. இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா வெள்ள எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்குது. எதனால சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆறுகள் குளங்கள் வந்து இன்னும் நீர்வரத்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால பார்த்தோம்னு சொன்னா அந்த ஆறுகள் குளங்களுக்கு பக்கத்துல தாழ்வான பகுதியில் இருந்த மக்கள் அனைவரும் வந்து பாதுகாப்பான இடங்களை வந்து இன்னும் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா விவசாயம், நீர்ப்பாசன தொட்டிகள் மற்றும் கால்வாய்கள் பெருமளவுல வந்து சேதம் அடைஞ்சிருக்குது இந்த புயல்னால. இது எல்லாத்தையும் வந்து சீரமைக்கிறதுக்கு மொத்தமா பார்த்தோம்னு சொன்னா 31 பில்லியன் ரூபாய் வந்து தேவைப்படுகின்றது அரசாங்கத்துக்கு. இந்த விடயம் தொடர்பாக வந்து தற்பொழுது வெளிநாட்டு விவகார அமைச்சகம் வந்து இந்த விடயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விடயங்கள் எல்லாத்தையும் சீர் செய்வதற்கு இலங்கை அரசாங்கமானது சர்வதேசத்தின் உதவியை வந்து நாடி இருக்கிறாங்க. இந்த வெள்ளத்துல பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில் இருக்கிற இந்த நெற்பயிர் செய்கைகள், காய்கறி விளைச்சல்கள் வந்து எல்லாமே வந்து முற்று முழுதாக அழிஞ்சிருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து திரும்ப வளர்க்கறதுக்கு, திரும்ப பயிரிட்டு வளர்க்கறதுக்கு பார்த்தோம்னு சொன்னா 15 பில்லியன் ரூபாய் அவசரமாக அரசாங்கத்துக்கு தேவைப்படுகின்றது. சிறுபாசன தொட்டிகளை பார்த்தோம்னு சொன்னா அந்த சிறுபாசன தொட்டிகளை வந்து புனரமைக்கிறதுக்கு 4.8 பில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. அணைக்கட்டுகளை வந்து பழுது பார்க்கறதுக்கு 900 மில்லியன் ரூபாய் வந்து தேவைப்படுகின்றது. சிறுபாசன அமைப்புகளுக்கு பார்த்தோம்னு சொன்னா 8.3 பில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. கால்வாய்களை புனரமைக்கிறது பார்த்தோம்னு சொன்னா 1.8 பில்லியன் ரூபாய் வந்து தேவைப்படுகின்றது இலங்கை அரசாங்கத்துக்கு. மொத்தமாக பார்த்தோம்னு சொன்னா 5,10,000 ஹெக்டேருக்கும் அதிகமான நெல் வயல்கள் வந்து இந்த வெள்ளத்தால வந்து முற்றாக அழிஞ்சிருக்கின்றது. இந்த நிலங்கள்ல திரும்பவும் பயிர் செய்யறதுக்கு யூரியா மட்டுமே அரசாங்கத்துக்கு எவ்வளவு தேவைப்படும் சொல்லி பார்த்தோம்னு சொன்னா 1,12,000 மெட்ரிக் டன் யூரியா மட்டுமே வந்து தேவைப்படுகின்றது. இந்த அளவுக்கு இந்த இலங்கையை வந்து இந்த புயலானது பின்னுக்கு கொண்டு போய் விட்டுருக்குது. அதாவது ஓரளவுக்கு பொருளாதாரத்துல சற்று நிமிர்ந்து வந்த இலங்கையை வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த புயல் ஏற்படுத்தின சேதத்தினால திரும்பவும் இலங்கையை வந்து ஒரு பின்னடைவான நிலைக்கு வந்து கொண்டு போய் சென்றிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக, இந்த புயலினால் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மக்களிடம் ஒரு உரையினை வந்து ஆற்றியிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆற்றிய அந்த மிகப்பெரிய உரையின் சுருக்கத்தை வந்து இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன்.
இலங்கையை அதிர்ச்சி அடைய வைத்த பெரும் வெள்ளமும் மண் சரிவும் காரணமாக நாடு தனது வரலாற்றின் முதல் முறையாக மிகப்பெரிய மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. மக்களின் மன வலிமை, தன்னார்வலர்களின் உதவி, இராணுவம், காவல்துறையின் வீரத்தன்மை ஆகியவை நாட்டை மீண்டும் எழுப்பும் நம்பிக்கையினை வந்து அளித்திருக்கின்றன. உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அரசு உதவிகள் வழங்கப்படுகின்றன. அரசு ரூபாய் 30 பில்லியன் உடனடி நிதி ஒதுக்கி மின்சாரம், நீர், தொலைத்தொடர்பு, சாலைகள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வந்து விரைவாக பழுதுபார்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச உதவி கிடைத்து வருகின்றது. மேலும் நாட்டை மறுகட்டமைக்க ஒரு விசேஷ நிதி உருவாக்கப்பட்டுள்ளது. விவசாயம், பாசனம், சாலைகள் உள்ளிட்ட துறைகள் கடுமையாக சேதமடைந்ததால் அவசர சட்டங்கள் மூலம் விரைவான மறுகட்டமைப்பு திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகின்றது. இந்த கடினமான தருணத்தில் அரசியல் மற்றும் சமூக வேறுபாடுகளை தாண்டி நாடு ஒன்றிணைந்து மீண்டும் எழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது அனைத்து அரசியல் கட்சிகளுமே வந்து ஒன்றாக இணைஞ்சு தற்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த கஷ்டமான சூழ்நிலையினை வந்து திரும்ப ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். இறுதியாக நம்பிக்கையுடன் இந்த 2 நாட்கள் கடந்து போகும் என்றும் நாடு மீண்டும் ஒளி வீசும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொன்ன இந்த விஷயமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மக்களுக்கு ஆற்றிய இந்த மிகப்பெரிய உரையிலிருந்து மிகச் சுருக்கமாக அந்த விடயங்களை வந்து நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு ஆற்றிய இந்த உரை தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.